Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் கொஞ்சம் கூட எண்ணெய் நெய் எதுவும் சேர்க்காம, வெள்ளை சர்க்கரையெல்லாம் சேர்க்காம நல்ல ஹெல்த்தியான ஒரு evening snacks recipe எப்போ நினச்சாலும் சரி நீங்கள் ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அது எப்படி செய்கிறத பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி வந்து ஒரு பூசணிக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து தோலை எடுத்துகிட்டு பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நம்ம நல்லா துருவி எடுத்துக்கணும். ஒரு 200 கிராம் அளவுக்கு இருக்கிற மாதிரி மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. துருவி எடுத்திங்கன்னா ஒரு கப் அளவு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துகிட்டு ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கோங்க. இதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நம்ம துருவி எடுத்த பூசணிக்காய் வந்து மெஷர் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள், ஒரு கால் கப் அளவு தேங்காய் அந்த மாதிரி பொடுசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நீங்கள் பொடுசாக நறுக்கி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா தேங்காவையும் துருவியே நீங்கள் சேர்த்துக்கலாம். துருவி சேர்த்துக்கிட்டாலும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இப்போ இதில் எக்ஸ்ட்ரா தண்ணியோ பாலோ எதுவுமே சேர்க்காம இந்த பூசணிக்காயில் இருக்கிற இந்த ஈரப்பதத்துலேயே இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அப்படியே ஊற வச்சிங்கன்னா ரவை நல்லா இந்த ஈரத்துலேயே ஊறிடும். வேறு எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்த்துறாதீங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா கையில் எடுத்து பிடிச்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு வரும். ரவை நல்லாவே ஊறிருக்கும். திரும்ப நல்லா இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு தடவை நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நாட்டு சக்கரை, கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு பச்சரிசி மாவு பைண்டிங்காக. இதுக்கு பதிலா நீங்கள் கோதுமை மாவு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வந்து கை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் நேரம் டைம் கொடுத்து நல்லா கை வச்சு அந்த நாட்டு சக்கரை இது எல்லாத்தையுமே சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இருக்க பிடிக்கிற அளவுக்கு மாவு பதத்துக்கு நல்லாவே வரும். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துக்கிட்டாலும் 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த காய் சேர்த்து பிசைஞ்சிருக்கு நமக்கு லைட்டாக இனிப்பு டேஸ்ட் இருக்கும். அது நமக்கு டேஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்தாலே போதும். இப்போ இது நல்லா எல்லாத்தையுமே சேர்த்து ஒன்று போல் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுக்கிறதுக்காக நான் வந்து வாழை இலை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இலையில வைக்கிற அளவுக்கு வந்து நல்லா கையில் இந்த மாதிரி வச்சு நீளமாக கொஞ்சம் உருட்டி எடுத்துகிட்டு இலையில வச்சு நல்லா வந்து தட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். இலை இல்லைன்னா நீங்கள் இட்லி தட்டுலேயே அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக பிடிச்சி கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். உங்களோட சாய்ஸ் தான். இலையில வேக வச்சோன்னா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து இலையில வச்சு வேக வச்சு எடுக்கிறேன். இப்போ இதே மாதிரி வந்து எல்லாத்தையுமே நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக வந்து நான் அந்த மாதிரி வாழை இலையோட நார் வச்சு கட்டி எடுத்துக்கிறேன். நீங்கள் இது நூல் கண்டை வச்சு கூட கட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுக்கிறதுக்காக ஒரு பேனில் அடியில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். மேலே ஒரு ஸ்டீமர் வச்சு இது மாதிரி நம்ம கட்டி எடுத்து வச்சுருக்கிற வாழை இலை எல்லாத்தையுமே நம்ம உள்ளே சேர்த்துட்டு வேக வச்சுக்கலாம். நீங்கள் இதே மெத்தடில் இட்லி பாத்திரத்தில் வச்சு கூட வேக வைக்கலாம். உங்களோட சாய்ஸ் தான். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம உள்ளே சேர்த்துட்டு இதை மூடி வச்சு லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைக்கணும். லோ டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வேக வச்சாலே போதும். நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்து வந்திருக்கு. ஓரளவு சூடு ஆறுனதும் நம்ம வெளியில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம இந்த கட்டி இருக்கிறத பிரிச்சுட்டு இதை நம்ம எடுத்துக்கலாம். நல்லா அப்படியே சுட சுட சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஹெல்த்தியாக எண்ணெய் எதுவுமே சேர்க்காம நல்லா ஃபில்லிங்கான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.